ஜபாலியா அகதிகள் முகாமை கைப்பற்ற முடியாமல் திணறல். இஸ்ரேல் கைப்பற்றிய பகுதிகளை விட்டுவிட்டு தப்பியோடிய ராணுவம். காசா தொடர்ந்து தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக ஹமாஸ் அறிவிப்பு. இஸ்ரேல் படை கடந்த மூன்று வாரங்களாக காசா பகுதிக்குள் ஊடுருவினாலும் அவர்களால் முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை. தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸ் பகுதியிலும் மத்திய காசாவில் உள்ள அல் மக்ரகா பகுதியிலும் உச்சக்கட்ட போர் நடப்பதாக கூறப்படுகிறது. இதில் கான் யூனிஸ் பகுதியின் கிழக்கு திசையில் இஸ்ரேலின் பீரங்கி குண்டுகளின் சத்தம் கேட்பது பத்திரிகையாளர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவை நோக்கி ஹமாஸ் சரமாரியான ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. இதன் மூலம் இஸ்ரேல் ஊடுருவலுக்கு பிறகு இன்னும் ஹமாஸ் வலுவாக இருப்பதை காட்டுகிறது. ஹமாஸை முழுமையாக அழிப்போம் என்று கூறிய இஸ்ரேலின் இலக்கு சாத்தியமற்றதாக இருக்கிறது. ஜபாலியா முகாமில் இஸ்ரேல் தொடர்ச்சியான குண்டுமழை பொழிந்து ஆயிரம் பாலஸ்தீன மக்களை கொன்ற பிறகு தரை வழியாக அந்த நகரத்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக அறிவித்தது. ஆனால் இதனை முழுமையாக மறுத்துள்ள ஹமாஸ், ஜபாலியா நகரம் பல உயிர்களை இழந்து பேரிழப்பை சந்தித்தாலும் தங்கள் கட்டுப்பாட்டில்தான் இருப்பதாக அறிவித்துள்ளது. ஜபாலியா முகாமின் மீது இஸ்ரேல் இன்றும் தாக்குதல் நடத்துவதன் மூலம் இஸ்ரேல் சொல்வது பொய் என்பது உறுதியாகிறது என ஹமாஸ் கூறியுள்ளது. ஜபாலியாவின் மேற்கு பகுதிக்கு வந்த இஸ்ரேல் படையை ஹமாஸ் திரும்பி ஓட விட்டது. ஜபாலியாவிற்கு மேற்கில் உள்ள ஷேக் ரதுவான் பகுதியின் சுற்று வட்டாரத்தில் இஸ்ரேல் படைகள் சிதறி ஓடியுள்ளன. ஜபாலியாவின் மேற்கு பகுதியில் தோல்வியை சந்தித்ததைத் தொடர்ந்து தெற்கு பகுதியில் இருந்து கைப்பற்ற முயற்சித்துள்ளனர். ஆனால் அதிலும் இஸ்ரேல் படை தோல்வியை கண்டதாக பத்திரிகை செய்திகள் தெரிவித்துள்ளன.